அனைவருக்கும் வணக்கம். பசிதாகத்தை கட்டுப்படுத்தி அதை முறையாக நிறுத்த கற்றுக்கொண்டால்தான் முதல் குறைந்தபட்சம் நம் ஆரோக்கியத்தை பெற முடியும். இயற்கையில் பசி என்பது வேறு, வாய் ருசி என்பது வேறு, உணவு என்பது வேறு, நோய் என்பது வேறு, மனம் என்பது வேறு, உடல் என்பது வேறு, உயிர் என்பது வேறு. பசி என்ற ஒரே காரணத்திற்காக தாயானவள் மன அழுத்தத்தின் காரணமாக அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு உணவை கொடுத்து வளர்க்கிறார். அந்த உணவுதான் அந்த குழந்தைக்கு மரணத்தை உறுதி செய்கிறது. இதை உணர்ந்த சித்தர்கள் ஏறத்தாழ 18,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியத்தில் கூட பதிவு செய்யப்படுகிறது. மறுவில் செய்தி மூவகை காலமும் நெறியின் ஆற்றிய அறிவின் தேயமும் நாளிர் வழக்கின் தாபதர் பாக்கமும். தொல்காப்பியத்தில் பொருள் அதிகாரத்தில் இந்த பாடல் வருகிறது. நாளிரு வழக்கு தாபதம் என்று சொன்னால் அட்டாங்க யோகத்தை பின்பற்றுகின்ற பசிதாகத்தை கட்டுகின்ற தாபதர். தாபதர் என்று சொல்லு தூய தமிழ் சொல்தான். அது தபம், தபசு, தாபம் இப்படியெல்லாம் தெரிந்து தாபதர், தவசியர், தபதர் என்றெல்லாம் தெரிந்து தெரிந்து போயிருக்கிறது. இதெல்லாம் வேர்ச்சொல் ஆராய்ச்சி செய்கின்ற அறிவாளிகளுக்கு புரியும். சரி, நாம் சுருக்கமாக சொல்லுவோம். இந்த ஏன் இங்கே தாபதர் என்று வர வேண்டும் சொன்னால் பசிதாகத்தை கட்டுப்படுத்திய தாபதர். இது தமிழர்களுக்கு மட்டும் தெரியும். திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி இவர்களுக்கு மட்டும்தான் நன்கு உணர்ந்தவர். அவர்கள் உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டு பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை ஆற்றல் காஸ்மிக் கதிர் நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுவது, நைட்ரஜனை கார்பனாக மாற்றுவது, சூரியனிலிருந்து வரக்கூடிய சக்தியை அப்படி இழுத்துக் கொள்வது, இதெல்லாம் உடம்பில் இருக்கிற அற்புதங்கள். அதற்கு அன்னப்பாதை முழுவதும் தூய்மையாக இருக்க வேண்டும். அன்னப்பாதை தூய்மையாக இருந்தால் மற்ற எல்லாமே ஒழுங்காக வேலை செய்யும். அன்னப்பாதை அது உடம்பு தூய்மையாக இருக்கின்ற பொழுது இது கூட்டலாக இருக்கிறது. எங்கே இருக்கிற நெகட்டிவ் உள்ளே பூதுகிறது, எங்கேயோ இருக்கிற நெகட்டிவ் சக்தி இங்கே இருக்கிற ப்ளஸோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. ப்ளஸுக்கும் மைனஸிற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் எனர்ஜி. இதை கூட குவாண்டம் எனர்ஜி என்று சொல்கிறார். Quantum entanglement energy, quantum superposition energy, quantum coherence energy, குவாண்டம் மெக்கானிக்கல் எனர்ஜி இப்படிதான் சொல்லலாம். நம்ம உடம்பு ஒரு மெக்கானிக்கல் சிஸ்டம் தான். இது பிசிக்கலாகவும் வேலை செய்யும், கெமிக்கலாகவும் வேலை செய்யும், பயோலஜிக்கலாகவும் வேலை செய்யும், என்ஜினியரிங்காகவும் வேலை செய்யும். இது ஒரு தாவரத்தை உற்பத்தி செய்யும், ஒரு தாவரத்தை முறையாக முளைக்க செய்து அது உயிர் பெயரச் செய்யும், ஒரு பொருளோடு இன்னொரு பொருளை கலந்து வேதியியலாக உற்பத்தி செய்யும். ஒரு தத்துவத்தை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தவாறு கருவி வடிவமைக்கும். கருவி வடிவமைக்கிற பொழுது சில உலோகங்களை வளைத்து அது கருவியாக மாற்றும். ஆக இயற்பியல் அறியும், வேதியியல் அறியும், உயிரியல் அறியும், கருவி செய்யும். அப்ப நாடு தத்துவத்தையும் இந்த உதவி செய்கிறது. இதற்கெல்லாம் சார்பு, சார்பு கடந்த ரெண்டு நிலையிலும் இந்த மனித சிந்தனைகள் உள்வாங்கும். சார்பை அடிப்படையாக கொண்ட சிந்தனைகளும் உண்டு, சார்பை அடிப்படை கொள்ளாத சிந்தனைகளும் உண்டு. சார்பை அடிப்படையாக கொண்ட கருவிகளும் உண்டு, சார்பை அடிப்படையாக கொள்ளாத கருவிகளும் உண்டு. ஆக எதுவும் நிலையற்றது. நமக்கு தேவை செய்து பார்த்து பயன் தருமானால் அதை ஊக்குவிக்க வேண்டும். இதற்கு மேல் இது இல்லை, இதற்கு மேல் இது உண்டு என்றெல்லாம் நாம் மக்களுக்கு சொல்லி குழப்பம் அடைய தேவையில்லை. நான் அறிந்த வரையில் இதுதான். இது இந்த வகையில் ஆற்றலை மக்களுக்கு இலவசமாக தருகிறது, இது இந்த வகையில் மக்களுக்கு ஆற்றலை இலவசமாக தராது இது சொல்ல வேண்டும். ஆற்றலை மக்களுக்கு திருப்பி விடுவதுதான் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பினுடைய முக்கியமானதாக இருக்க முடியும். அப்படித்தான் இது வேலை செய்கிறது. ஆக நீங்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நான் கடந்த 25 ஆண்டுகளாக மிக குறைந்த சொற்புணவில் வாழ்ந்து வருகிறேன். அதிலும் பக்க விளைவு ஏற்படுகிறது. நான் ஒரு சித்தன் அல்ல, நான் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பாளன். நான் தற்பொழுது மட்டும் 6 வகையான புரோட்டோடைப் மாதிரி வடிவங்களை கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன் என்கிற மாபெரும் இயற்பியல் விஞ்ஞானி, வேதியியல் விஞ்ஞானி, உயிரியல் விஞ்ஞானி, கட்டடவியல் விஞ்ஞானி, பிஇ சிவில் இன்ஜினியர். 1960களில் கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்தவர். 10 பைசா செலவில்லாமையே படித்து பட்டம் பெற்று பல கருவிகளை கண்டுபிடித்தார். பிறகு கையூட்டு வாங்கக்கூடாது என்பதற்காகவே பதவியை விலகல் கடிதமாக கொடுத்துவிட்டு அவர் வளைகுடா நாட்டுக்கு சென்று பொருளீட்டி தன் குடும்பத்தை காப்பாற்றி அனைத்தும் செய்தார். நானும் அப்படித்தான்.
நான் தத்துவத்தை புரிந்து கொண்டு பல இயற்பியலில் ஒரு கண்டுபிடிப்பும், வேதியியலிலும் 4 கண்டுபிடிப்பும், இன்னும் 2 கண்டுபிடிப்புகள் செய்து பார்த்து விட்டேன். அதெல்லாம் இப்பொழுது தேவையில்லை. 5 கண்டுபிடிப்புகளுக்கான ஆவணம் செய்து இயற்பியல் ஆசிரியர் மற்றும் வேதியியல் ஆசிரியர் இவர்களிடமிருந்து ஒரு சான்று கடிதம் பெற்று நானும் இந்த நோபல் பரிசு குழுவிற்கு அனுப்பலாம் என்று முடிவு செய்து ஒரு முயற்சி செய்திருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தது. ஆகையினால் இந்த இயற்கை சார்பு இல்லாத இந்த ஆற்றலை பயன்படுத்தி, எந்த சார்பும் இல்லாத ஆற்றலை பயன்படுத்தி சார்புள்ள இந்த உடலை காப்பாற்றுவது எப்படி, சார்பே இல்லாத ஆற்றலை பயன்படுத்தி சார்பு உடைய இந்த உடலை காப்பாற்றுவது எப்படி என்பதுதான் இந்த அறிவியல் நோக்கமாக இருக்கிறது. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இதற்கு சாதாரணமான செலவுகள் செய்து நீங்கள் தப்பிக்க முடியாது. நீங்கள் சோதனை செய்து பார்க்கின்ற அளவுக்கு தகுதியுடைய மக்களாக இருந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். இது விளையாட்டாக சிறு நோய்களுக்கு ஒரு தைலம் போடுவது போல், சிறு காயங்களுக்கு பச்சிலை சாறு தருவது போல் இல்லாமல் இது முறையாக செய்ய வேண்டும், முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும், 12 ஆண்டு பயிற்சி செய்ய வேண்டும். அவர்கள் மட்டும்தான் என்னோடு தொடர்பில் வர முடியும். இது பரிணாம அறிவியல் மருத்துவம், இது சாதாரண மருத்துவம் அல்ல. இன்னும் இந்திய மக்களில் தமிழ் துறையை சார்ந்த இரண்டு ஒரு கல்லூரி மட்டும், தமிழ் துறையை சார்ந்த ஒரு கல்லூரியும் இயற்பியல் துறையை சார்ந்த ஒரு கல்லூரியும் இப்பொழுதுதான் இந்த புத்தகத்தை நன்கு பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு படிக்க சொல்லி நான் ஏறத்தாழ ஒரு 15 ஆசிரியர்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லி முயற்சி செய்திருக்கிறேன். பல விஞ்ஞானிகள் கொடுத்திருக்கிறேன். நன்றி.